கால பள்ளத்தில் மூட குழியில் புராண புழுதி மூடி கிடந்தான் முருகன் தோண்டி துடைத்து விஞ்ஞான தண்ணீரில் கழுவினேன் ஒற்றை துணி சற்றை அசைவிற நெற்றி சுடர் பற்றி பரவிட வெற்றி திரு உயிர் கொண்டான் ஒற்றை துணி சற்றை அசைவுற நெற்றி சுடர் பற்றி பரவிட வெற்றி திரு உயிர் உயிர்கொண்டான் கடவுளா நீ என்றேன் மூத்த குடி காத்த மூதாதை என்றான் குன்றில் ஏன் குடி என்றேன் ஆதி மனிதன் குடில் அதுதானே என்றார் குளிர்மலையில் ஏன் குறை உடை கொண்டாய் என்று இரையாகும் விலங்கை துரத்தி கொண்டே இறை தேடும் விலங்கு விட்டு உயிர் தட்டி ஓட சுனைகள் ஆறுகள் நீந்தி கடக்க தேனடை தேடி கிளைதோறும் குதிக்க தொங்கும் ஆடை தொல்லையா இல்லையா இன்னொன்றையும் நெஞ்சில் எழுது நெசவு கண்டது குறிஞ்சியில் அல்ல மறவாதே அது மருதம் என்றான் படையலுக்கேன் தேனும் திணைவாவும் முருகா படையலுக்கேன் முருகா தேனும் திணைமாவும் சுடுதல் அவித்தல் சமைத்தல் என்னும் அநாகரிகங்கள் தொடங்கும் முன்னே காயும் கனியும் கிழங்கும் இலையும் தானாய் விளைந்த தானிய மணியும் தேனாய் வழிந்த திரறிய பொருளும் ஊனாய் இருந்த உண்மை உணர்த்தவே காயும் கனியும் கிழங்கும் இலையும் தானாய் விளைந்த தானிய மணியும் தேனாய் வழிந்த திரறிய பொருளும் ஊனாய் இருந்த உண்மை உணர்த்தவே கொடியில் சேவல் வறக்கும் செய்தி என்னவோ வேட்டை களைப்பில் மரணம் போல் உறங்கும் எங்களை அடிகாலையில் எழுப்பும் முதல் பறவை அதுதானே என்றார் வேட்டை களைப்பில் மரணம் போல் உறங்கும் எங்களை அதிகாலையில் முதலில் எழுப்பும் பறவை அதுதானே போகட்டும் வேலோடு நீ அலையும் வினோதம் கல்லாயுதம் தோற்ற விடத்து வேலாயுதம் கண்ட முதல் மனிதன் நான் என்ற வெற்றி தந்ததும் வேளாண்மைக்கு காவல் தந்ததும் மடவார்தம்மின் மானம் காத்ததும் மாற்றார் வெருட்டி மண்புலம் காத்ததும் முன்னோடிகளின் முன்னோடிகளை விளங்குண்ணாமல் அன்னால் காற்று ஆயுதமானதும் கைவேல் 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 தானடா கைவேல் இல்லையேல் நீ நான் ஏதடா தாத்தா என்றேன் நான் பேரனே என்றான் முருகன் இருவர் தள்ளுவல் நிறுக்கத்தில் நொறுங்கி சிதறி கிடந்தன நூற்றாண்டின் துகள்கள் கைவேல் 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 தானடா கைவேல் இல்லையேல் நீ நான் ஏதடா இது கொஞ்சம் தேநீர் கொஞ்சம் கவிதை என்ற தொடரில் நமது மதிப்பிற்குரிய கவிப்பேரரசவர்கள் கவிதை நமது அருமை பெரும்பாட்டன் முருகனுக்கும் நமக்கும் இருக்கிற உறவு நெருக்கத்தை இந்த கவிதை உணர்த்தி இருக்கிறது இங்கே காலமாக கடவுள் மறுப்பு தத்துவத்தை ஏற்றிருந்தவர்கள் எல்லாம் நான் அடித்து வேலையேந்தி காவடி தூக்கி வேல் வேல் என்று அந்த முழக்கத்தை காதில் கேட்ட உடனேயே ஆளாளுக்கு அருள் அருள்வந்து ஆடியதையெல்லாம் நான் பார்த்தேன் எத்தனை கடவுளை கும்பிட்டாலும் இன முன்னோர் நமது முப்பாட்டன் தமிழ் பெருந்தகை முருகப் பேசுகிற பேசுகிறபோது சொல்லுகிறபோது ஒரு இனம் பாசம்